இது அவங்கள வீழ்த்தி தான் அவர் வரணுங்கிறது இல்லை. அவருடைய கொள்கைகள் வந்து சரியாக இருக்குது பொதுமக்கள் பார்வையில். அப்படி இருக்க போய் தான் வந்து தனித்தன்மையோட வந்து ஒரு 36 லட்சம் வாங்கி இன்றைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறாரு. அவரும் வந்து சில நேரங்களில் வந்து சில கோபதாபங்களில் கொஞ்சம் குறைக்கணும். கொஞ்சம் டென்ஷன் ஆகி பேசுகிறத வந்து குறைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதான் அரசியலில் வந்து பொதுமக்கள்கிட்ட ஈடுபடுங்கிறது என்னுடைய கருத்து. இவரை வீழ்த்தி தான் அவர் வரணுங்கிற அவசியம் இல்லை. அவர் அவருடைய கொள்கையில் உறுதியாக இருக்கிறார், உறுதியாக கண்டிப்பாக இருப்பார். அவர் வளர்ந்து வரும் கட்சி தான். அவரும் அவர் ஒரு நல்ல ஒரு நாளைய தமிழகத்துக்கு அவர் கண்டிப்பாக தேவை. அவர் இந்த விழுக்காடு பொறுத்தவரையில் வந்து நாம் அதை உறுதியாகவோ ஏதோ சொல்ல முடியாது. அது வந்து அது ஜோசியம் மாதிரி ஆயிரும். ஆனால் வளர்வார் கண்டிப்பாக. அதில் வளர்வார். பொதுமக்களுடைய பார்வைகள் வந்து அவர் மேலே நல்லா விழுது. அவரும் வந்து அவருடைய கருத்துக்கள்லையோ தத்துவங்களையோ கொள்கைகளையோ வந்து சமரசம் செய்யாமல் இருக்கிறாரு. அந்த சமரசம் செய்யாமல் இருக்கிறதுனாலேயே அவருக்கு வந்து இன்றைக்கு வந்து இவ்வளவு மக்களுடைய ஆதரவு இருக்குது. இது முன்னாடியும் பல பேர் அரசியல் களத்துக்கு வந்தாங்க. நாங்கள் தான் மாற்று, நாங்கள் தான் மாற்று அப்படின்னு சொல்லி வந்தாங்க. திராவிடத்துக்கு மாற்றுன்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் ஒரு தேர்தலில் ரெண்டு தேர்தலில் வந்து அவங்க பின்னடைவை சந்தித்த உடனே மீண்டும் யாரை எதிர்த்து வந்தாங்களோ அவங்ககிட்டே போய் சரணடைஞ்சிட்டாங்க. அது வந்து இருக்கக்கூடாது. கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கணும். அது வந்து செந்தமிழன் சீமான்கிட்ட நிறையவே இருக்குது. பின்ன வைகோ திமுகவிலேருந்து வைகோ பிரிஞ்சு வந்தார். வைகோ பிரிஞ்சு வரும்போது பெரும் படையோடு வந்தார். அவர் வந்த நோக்கம் வந்து நோக்கத்தில் அவர் வந்து உறுதியாக இருந்தால் இன்றைக்கி அவர் இன்னைக்கு ஒரு அசைக்க முடியாத அரசியலில் ஒரு சக்தியாக இருப்பார். ஆனால் அவர் அப்படி இல்லாமல் அவருடைய கொள்கையிலேயும் தத்துவங்களையும் கொஞ்சம் பின்னடைவாகி போச்சு. அதன் பிறகு விஜயகாந்த் வந்தார். அவருக்கு பொதுமக்கள் மத்தியில் ஏகப்பட்ட வரவேற்பு இருந்தது. முதல் தேர்தலிலேயே அவர் வந்து 8 புள்ளியோ 10 புள்ளியோ அவர் விழுக்காடு அவர் வாக்கு வாங்கினது வந்து ஒரு பெரிய அதிசயம். ஆனால் அவரை வந்து காலப்போக்கில் அவரும் வந்து சமரசம் பண்ணிக்கிட்டார். எதிர்த்து வந்தவங்க கூட போய் நின்று அது அவருடைய அதுக்கு வந்து ஊடகமும் அவருக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பாகி போச்சு. ஊடகங்கள் வந்து அவரை வந்து கொஞ்சம் கேலி பொருளாகவே சித்தரித்து பொதுமக்கள் மத்தியில் வந்து அவருக்கு வந்து அவர்கிட்ட அவர் மேலே இருந்த ஒரு நல்ல எண்ணத்தை வந்து கெடுத்தது இந்த ஊடகங்கள் அதில் மிகப்பெரிய பங்கு. ஆனால் அவர் மிக மிக நல்லவர். அவர் வந்து கொஞ்சம் உறுதியாக இருந்திருந்தாருன்னா அவர் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு நிலைமை, நல்ல ஒரு அரசியலில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருப்பார். அதன் பிறகு வந்து தமிழகத்தில் வந்து நடிப்பில் வந்து முக்கியமாக இருந்த ஒரு நபர் வந்து கமலஹாசன். அவரும் குடும்ப ஆட்சியை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி தொலைக்காட்சியை உடைச்சாரு, எல்லாத்தையும் உடைச்செல்லாம் பார்த்தாரு. ஒரு தேர்தலையே வந்து அவருடைய தத்துவங்கள்லாம் உடைஞ்சு போச்சு. யாரை எதிர்த்து வந்தாரோ அவங்களே சமரசம் பண்ணிக்கிட்டாரு. அது அது அதை மாதிரி இல்லாமல் இன்னும் 15 வருஷமாக வந்து உறுதியாக இருந்து சமரசமின்றி போராடுகிற ஒரு தலைவராக நம்ம செந்தமிழன் சீமான் இருக்கிறாரு. அவர் நிச்சயமாக தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அவர் வளருவார். ஆனால் எத்தனை விழுக்காடுங்கிறத வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அது நிச்சயமாக வளரும், அதில் மாற்றமே இல்லை. இப்போ இருக்கிறத விட பல மடங்கு அவர் வளர்ந்து வருவார், மாற்றமே இல்லை. ஆனால் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா இன்னும் வந்து களத்தில் வந்து தொண்டர்கள் அவருடைய தம்பிமார்கள் வந்து இன்னும் கடுமையாக உழைக்கணும். அது உழைச்சி வந்தால் ஆட்சி நிச்சயமாக அவருக்கு அவர் வசப்படும். இது என்னுடைய கருத்து.
அண்ணனோட முன்னெடுப்புன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ என்ன அண்ணன் வந்து எல்லாத்தையுமே எதிர்கால சந்ததியர்கள் நோக்கி தான் நம்ம அரசியல் பயணம் தொடர்ந்துட்டு இருக்கு. என்னன்னா மலைகளுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, கடல் மாதாக்கான மாநாடு இனிமேல் போட போகிறோம். இந்த மணிக்கு நம்ம என்னன்னா அடுத்த சந்ததியர்கள் நோக்கி அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மலை, மரம், இந்த கடல் நீர் இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது. நம்மளை தாண்டி நம்ம இதெல்லாம் செலவு பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்மளோட அடுத்த தலைமுறை வாழ முடியாது. இதை நம்மளுக்கு நம்ம முன்னத்தியவர்கள் கொடுத்துட்டு போனாங்க, அதை நம்ம அப்படியே அதை பராமரித்து நம்ம அடுத்த சங்கதியர்கள் கொடுத்துட்டு போகணுன்ட்டு அண்ணன் போராடிட்டு இருக்காரு. இப்போ என்னன்னா நாம் தமிழர் கட்சி அரசியல் வந்து இப்போ 1.22 இருந்துச்சு, அப்புறம் 6.5, இப்போ 8.22% வரைக்கும் வளர்ந்துருக்கு. இதோட வளர்ச்சி காரணம் என்னன்னா எதுலையுமே விட்டு கொடுக்காம சமரசம் பண்ணாம அண்ணன் ஏறி அடிக்கிறதான். என்னன்னா சமரசமே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லா ஊடகத்துலையும் அண்ணனை பத்தி ஒரு கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, உங்களோட தம்பிகள் தொண்டர்கள்லாம் சோர்வடைஞ்சிட மாட்டாங்களா, உங்களோட தம்பிகள் சோர்வடைஞ்ச இப்படியே நீங்க இருந்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு இருந்துட போறீங்க, கூட்டணி வைக்காம எப்படி வெல்லாம எம்பி பிடிக்காம எம்எல்ஏ பிடிக்காம எத்தனை வருஷம் நீங்க இருந்துட போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி முன் வைக்காங்க. இப்போ நம்ம எப்படி முன்னேறி போயிட்டு இருக்கோம்னா, நம்ம எம்பி காண்டியோ எம்எல்ஏ காண்டியோ ஒரு பதவிக்காண்டியோ ஒரு பொறுப்புக்காண்டியோ இந்த கட்சியில வந்து நிக்கிறவங்க நாம் தமிழர் பிள்ளைகள் கிடையாது. சீமானின் தம்பிகள். அதுக்காண்டி நம்ம நிற்க மாட்டோம். என்னைக்குமே அண்ணன் பிடிச்ச கொள்கையில நம்ம உறுதியா தமிழர் தேசம் திராவிட கட்சிகளோட ஆரிய கட்சிகளோட நம்ம கை கோக்க போவதே கிடையாது. மக்களுக்கான அரசியல் பண்ணணும், அடுத்த தலைமுறைகளுக்கான அரசியல் பண்ணணும். இதையே அண்ணன் முன்னெடுத்துட்டு போக போக அண்ணனுக்கு வலு சேர்த்துட்டே போயிட்டு இருக்கலாம். இப்போ நம்ம கட்சி வளர்ந்துட்டு வருதுன்னு நம்ம இப்போ என்னன்னா அடுத்த தேர்தலில் தெரிய ஆரம்பிக்கும். 2026 நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வருது, அதுல நம்ம எவ்வளோ ஜெயிக்க போறோம், நம்ம எம்எல்ஏ எம்பி பிடிப்போமா வைக்காமா, அதெல்லாம் வேற பிரச்சனையா இருந்தாலும் நம்ம மக்களுக்காக நிற்கோமா, நம்ம முன்னத்தியவர்களை யார்கிட்டையும் ஒரு விமர்சனம் இல்லாமல் அவங்க கெட்ட, இப்ப நம்ம வீரப்பனாருக்கு வீரப்பனார் மறைவு இது நினைவேந்தலுக்கு போய் நினைவேந்தல் பண்ணிட்டு வந்தாரு. இப்போ நம்ம அவரை வந்து நம்ம என்னன்னா ஒரு கெட்டவன், சந்தன கடத்தல் வீரப்பன், திருடன்ட்டு காமிச்சிட்டு இருந்த இந்த சமுதாயத்துல எங்களை மாணிக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அவர் என்ன என்ன சொல்லுவார், இவர் நம்ம தாத்தா, இவருக்கு எதுக்காக பண்ணாரு, இது வந்து அவருக்கு திருடன் கிடையாது அப்படின்னு ஒரு புரிதல் கொண்டு வைக்கிறது தான். இப்போ எனக்கெல்லாம் பிரபாகரன்னா யாருன்னே தெரியாம இருந்துச்சு. பிரபாகரனே யாரு, நம்ம தமிழர்களுக்காக எவ்வளவு போராடி இருக்காரு, எவ்வளவு பேர் உயிர் விட்டுருக்காங்க அப்படின்னு எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு தமிழர் எழுச்சி ஏற்படுத்தியிருக்கிறது அண்ணன் சீமான். என்னைய போன்று ஒரு பெரிய புரட்சி கூட்டம் உருவாகிட்டு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு தற்கொலைகள் கூட்டமும் உருவாகிட்டு இருக்கு. இது நம்ம ரெண்டுமே வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். நம்ம மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் பேசுவோம், இவன் விஜய்க்காகவும் டிவிகேக்காகவும் பேசுவான். நம்ம மக்கள் மேம்பாட்டுக்கான திட்டத்தை சொல்லுவோம், இவன் vijay மேம்படுறதுக்கான திட்டத்தை சொல்லுவான். அவனுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது, அவனுக்கு அரசியல்னா என்னன்னு புரியாது. அவன் படிச்சு இனிமே தான் வரணும். அவனுக்கு புத்தகங்களை படிங்கடா. நான்லாம் ஸ்டோரிக்குமே எனக்கு ஒரு 10 மணிக்கு மேலாம் அதிக பேர் கால் பண்ணுவாங்க ப்ரோ. நல்லா போதையை போட்டு டிவிகேக்காரங்களாம் ஃபோன் அடிச்சு நல்லா திட்டுவாங்க. நானே என்ஜாய் பண்ணிட்டு கேட்டுட்டு அதை கட் பண்ணிட்டு தூங்கிடுவோம். இந்த மணிக்கான அரசியல் தான் அவங்க பண்ணாங்களோ தவிர அரசியல்னா என்ன, அரசியல் விமர்சனங்கள்னா எப்படி அதுன்னு உங்களுக்கு இன்னும் புரியலை. நானும் அவங்க திட்டுறவங்கள்ட்ட கூட என்ன சொல்றேன், ப்ரோ அரசியலை படிங்க, அரசியல் விமர்சனங்களை படிங்க, புத்தகம் படிங்க, தெரிஞ்சுக்கோங்க. அரசியல் விமர்சனம் வேற. இன்னும் இந்த தல தளபதி சண்டை மணிக்கு இங்கே போட்டுட்டு இருக்க நம்ம வேண்டாம். நானும் ஒரு vijay ரசிகர் தான். முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் ஷோ விடுறதே கிடையாது. நானும் vijay ரசிகனா இருந்தவன் தான். இந்த மாதிரி சண்டைகள் நானும் போட்டிருக்கேன் தான். இந்த மாதிரிக்கு தல தளபதினு அடிச்சிட்டு இருக்கிறதுக்கு இது வந்து திரைப்பட கதையோ வசனமோ அதெல்லாம் இது கிடையாது. இது அரசியல், மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு களம். இதுல நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கணுமோ தவிர இல்ல விமர்சிச்சிட்டாங்க விமர்சிச்சிட்டாங்கன்ட்டு போயிட்டு அவங்கள திட்டுறதோ அசிங்க அசிங்கமா பேசுறதோ அது நம்ம வச்சுக்கிட கூடாது. நம்ம அண்ணன் நம்ம இதை புரிஞ்சுக்கணும் நல்லா. இது சதவீதம் வாங்குது, அண்ணன் ஜெயிக்காரு. இங்க சீமான்னு ஒரு தனி நபரை முதலமைச்சரை ஆக்குறதுக்காக நம்ம நாம் தமிழர் கட்சி கூட்டம் வந்து போராடிட்டு இருக்கல. நம்ம தமிழர் தேசம், நம்ம தமிழ் தேசியத்தை நம்ம வந்து அரசேத்தணுன்றதுக்காண்டி தான் நம்ம இதை நம்ம உறுதியா போராடிட்டு இருக்கோம். இது மக்களுக்கு புரியும் உறுதியா, யார் மக்களுக்காக நிக்கிறான்னு தெரியும், அடுத்த தலைமுறைகளுக்காக யார் போராடுறான்னு தெரியும், மக்களோட மக்களா யார் இருக்கான்னு மக்களுக்கு தெரியும். உறுதியா 12 24 ஆகலாம், 28 ஆகலாம். அடுத்த அண்ணன் உறுதியா முதலமைச்சர் ஆவாரு. தமிழ் தேசிய அரசியல் மீண்டும் படைக்கப்படும்.